விஷயங்களை அந்த அரசியல் சாசன சட்டத்தை வகுத்த பொழுது பல்வேறு விஷயங்களை அவர் இன்றைக்கு செய்திருக்கிறார். அது ஒரு பெரிய பட்டியலே இட முடியும். பொதுவான பல விஷயங்களை செய்திருக்கிறார். பல உரிமைகளை அனைத்து சமூக மக்களுக்குமாக அவர் இயற்றியிருக்கிறார். அவர் என்னமோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவர் செய்தார் என்கிற கோணத்திலே நீங்கள் பார்ப்பதும் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பதும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கல்வி நிறுவனங்கள் பேர்ல இருக்கக்கூடிய ஜாதியை நீக்கணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க
அது நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய விஷயங்களை பத்தி நம்ம பேசணுமா அப்படிங்கறதா என்னுடைய சந்தேகம்.
அது தொடர்பான உங்களோட கருத்து என்ன?
அது கருத்து இப்ப நீதிமன்றம் ஒண்ணு சொல்றப்ப அது நீங்க கேட்டுதான் ஆகணும். அப்ப நீதிமன்றம் சொல்லும் போது அதற்கு தகுந்தாற் போல எல்லோரும் இயங்கிதான் ஆகணும்.
சார், நீங்க மேடையில பேசும்போது
இப்போ வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு உங்க எம்பி வந்து வாக்களிக்கலன்னு விமர்சனம் வருது. அதுக்கான காரணம் என்ன சார்?
அதான் பாருங்க, நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பொதுச் செயலாளராக ஆதரித்து, மிக வலிமையாக ஆதரித்து நான் பேசியிருக்கிறேன். ஒரு மனிதன் என்று இருந்தால் உடல் உபாதைகள் உங்களுக்கு வராதா? இன்னைக்கு ஏன் நீங்க பிரஸ் மீட்டுக்கு வரல அப்படின்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அதை நான் கொச்சைப்படுத்தலாமா? அதை படுத்தக்கூடாது. ஏன்னா கூட இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். அது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ராத்திரி ஒரு 8 மணிக்கு அவருக்கு முடியாத ஒரு சூழ்நிலை, உடம்பு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலைமை, டாக்டர் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாரு. அப்ப கூட இருக்கிற சக எம்பிக்கள் தேவையானால் ஆஸ்பத்திரியிலிருந்து ஸ்ட்ரெச்சர்ல கூட கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படி என்று சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் நடந்தது. இதனால அதை நீங்க ஒரு வித்தியாசமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், நீங்க மேடையில பேசும்போது பெண்களின் திருமண வயது, பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்து பேசுறீங்க. இப்போ உங்களுடைய கட்சியில மீட்டிங்ல மேடையில பார்க்கும்போதே பெண்களை வந்து ஒரு 3% கூட பார்க்க முடியல. இது வந்து அடுத்த மாநாட்டுல அடுத்த கட்டத்துல வந்து மாற்றி அமைக்கப்படுமா? பெண்களுக்கான முக்கியத்துவம் எப்படி இருக்கு?
அதாவது பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனாலதான் வள்ளிக்கும்மியை நாங்க இவ்வளவு சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். வள்ளிக்கும்மியே பெண்களுக்கானதுதான். இன்னைக்கு அவங்க தான் கின்னஸ் சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணிருக்காங்களா? அவங்க பண்ணல. நாங்க தான் பின்னாடி நின்று எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம். கின்னஸ் நிறுவனத்தை கூட்டிட்டு வந்து அங்க சர்டிஃபை பண்ணியிருக்கோம். அதே போல முதலமைச்சரை கூட்டிட்டு போய் அந்த பாராட்டு விழாலாம் பண்ணியிருக்கோம். அதனால இப்ப எங்களது இப்ப சென்னை அப்படிங்கறதுனால அங்கிருந்து அவங்க டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. கூட்டத்துல பெண்கள் இல்லை நீங்க சொல்ல முடியாது.
இல்ல, இந்த
அதான் சொல்றேன், அது மாதிரி பொறுப்பாளர்கள் டிராவல் பண்ணி சென்னைக்கு வர வேண்டிய, ஏன்னா வீடுகள்ல பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பொறுப்புகள் இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு எக்ஸாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. பரீட்சைகள் நடக்கிற நேரத்துல அந்த சில பொறுப்பாளர்கள் வர முடியாத சூழல். அதனால அந்த காரணம் என்னன்னு கேட்டீங்க, நன்றி. ஆனா என்னால சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கீங்க. Thank you.
Sir, Kongu மண்டலத்துல நடக்கிற தீண்டாமை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கட்சி என்ன அதுக்காக
இல்ல, எதை தீண்டாமைன்னு சொல்றீங்க நீங்க?
சார்?
எதை தீண்டாமைன்னு சொல்றீங்க?
ஏற்றத்தாழ்வு எவ்வளவோ இருக்கு.
அதான் என்னன்னு சொல்லுங்க. அப்படி பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது இல்லையா? என்னன்னு சொல்லுங்க.
அது தனி கல்லறைகள், தெருவில் போக விடாம பண்றது, தனி டம்ளர், அந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் தொடர்ந்து அதுக்கு உங்க சார்பில் நீங்க என்ன
தனி டம்ளர் எங்க இருக்குன்னு தனி தனி இருங்க இருங்க, இப்பெல்லாம் பேப்பர் டம்ளர் வந்துருச்சு இல்லையா? அப்படி இருக்கப்ப தனி டம்ளர் வைக்கிறாங்கன்னு நீங்க வந்து ஒரு பேச்சுக்காக பேசிட்டு இருந்தா இன்னுமே அந்த பழைய பல்லவியே பாடிட்டு இருந்தா அப்படிப்பட்ட நிலை எங்குமே கிடையாது. ஏன்னா நாங்க அங்க இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். நீங்க அதிகமா ஜாதி கலவரம் இல்லாத பகுதி என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலம் தான். நான் அறுதிட்டு சொல்ல முடியும். நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் கொங்கு மண்டலத்தை இன்னைக்கு வந்து தொழில் ரீதியா முன்னேற்றி இருக்கோம். எங்களுக்கு அதனுடைய யதார்த்தம் தெரியும். ஏன்னா காலையில் எந்திரிச்சா எல்லாத்துக்கும் வேலை இருக்கும். பிள்ளையார் கோயிலில் உட்கார்ந்து அரட்டை அடிக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே இல்லை. அதனால பிரச்சனைகள் ரொம்ப கம்மி. ஆனால் உங்களுக்கு தெரியும், தொழில் ரீதியாக கொங்கு மண்டலம் வளர்ந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அதை வளர்த்தியவர்கள் ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவர்கள். கொங்குங்கிறது முதல்ல ஜாதி கிடையாது, கொங்குங்கிறது அந்த பகுதி, கொங்கு ரீஜன். ஆனால் நீங்க வந்து பல பேர் வந்து கொங்குனாவே அது ஒரு ஜாதி அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்காங்க. இது அப்படி அல்ல. கொங்குங்கிறது அந்த பகுதி.
சார், நீங்க முன்னாடி வந்து அந்த கொங்கு நாடுங்கிற அந்த இதுல வந்து இன்னும் நீங்க உறுதியா இருக்கீங்க.
சின்னதுரை நெல்லையில சின்னதுரைங்கிற ஒரு தலித் மாணவன் வந்து வெட்டி மறுபடியும் வெட்டப்பட்டிருக்காரு.
எது?
நெல்லையில வந்து சின்னதுரைங்கிற ஒரு தலித் மாணவர் வந்து மறுபடியும் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே பாதிக்கப்பட்டாரு, மறுபடியும் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கு அடிப்படையான காரணம் வந்து ஜாதி பெருமையை பேசுறதுதான் இந்த மாதிரி நீடிக்குது அப்படின்னு சொல்லி திரு திருமாவளவன் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாருங்க, இது வந்து முதலமைச்சரோட கருத்தோடு நான் ஒத்து போகிறேன். சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் சொன்னார், அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிற ஒரு சில விஷயங்களை வைத்துக் கொண்டு மொத்த மாநிலத்திலும் இப்படி நடப்பது போல நாம் உருவகப்படுத்தக்கூடாது. காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை அதற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், அதற்கான தீர்வை காண்கிறார்கள். அதனால இது வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்குது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து மொத்தமா உங்களுக்கு வந்து 7.5 கோடி பேர்த்தையும் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்க முடியாது, காவல்துறை பார்த்துட்டு இருக்க முடியாது. நடந்ததுன்னா உடனே நடவடிக்கை எடுத்தாங்களா? அதனால வந்து இன்னைக்கு வந்து ஒரு 100 இடத்துல அப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தா அது பேனிக். அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இல்லை. வட மாநிலங்களில் இருக்கலாம். சமூக நீதியை நிலைநாட்டிய மாநிலம் தமிழ்நாடு. இங்கு அதுவெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
கொங்கு நாடுங்கிற அந்த நீங்க வந்து முன்னாடி முழங்கின அந்த அந்த கோரிக்கையில வந்து இப்ப நீங்க உறுதியா இருக்கீங்க?
எங்க கட்சி பேரே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தானே. அதுல என்ன வார்த்தைக்கு வார்த்தை நாங்க பேசுறவங்க எல்லாம் முழங்கிட்டே தான் இருக்கோம்.
வட மாவட்டங்களை எல்லாம் நீங்க இணைச்சு வந்து அதை செய்யணும் அப்படின்னு
அதான் கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்துங்க, இது வந்து கோயம்புத்தூர் திருப்பூர் மட்டும் இல்லை இல்லையா? கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சியினுடைய ஒரு பகுதி, விழுப்புரத்தினுடைய ஒரு பகுதி, திண்டுக்கல்லினுடைய ஒரு பகுதி, திருச்சியினுடைய ஒரு பகுதி, இதெல்லாம் சேர்ந்துதான் கொங்கு மண்டலம். ஆனா கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் சேர்ந்ததுதான். அதனால வந்து அப்படித்தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து அந்த பகுதிக்கான கொங்கு நாட்டிற்கான தேவைகளை தான் நம்ம இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கோம். ஆனா கொங்கு நாட்டினுடைய அந்த வளர்ச்சி, அந்த நலனை நாம் எப்போதும் விடுவது கிடையாது.
கோவை, சேலம், ஈரோடு மாவட்டங்களை பிரிக்கணும்னு சொன்னீங்க. அது இது வரைக்கும் தமிழக அரசு எந்த சரி செய்யல.
அதான் காரணம் என்னன்னு சொன்னா, கோவை வந்துங்க 11 சட்டமன்ற தொகுதி இருக்கு, 10 சட்டமன்ற தொகுதி இருக்கு. சேலம் வந்து 11 சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஈரோடு வந்து 8 சட்டமன்ற தொகுதி இருக்கு. இப்ப நீங்க அரியலூர், பெரம்பலூர்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனை சட்டமன்ற தொகுதி இருக்கு? அதனாலதான் நாங்க வந்து அங்க வந்து பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்ட ஒரு மாவட்டம், கோபிச்செட்டிப்பாளையத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு மாவட்டம், ஆத்தூரை தலைமையிடமாக கொண்ட ஒரு மாவட்டம், திருச்செங்கோட்டை தலைமையிடமாக கொண்ட ஒரு மாவட்டம், 4 மாவட்டம் நாங்கள் கேட்கிறோம். இப்போ வந்து திருச்செங்கோட்டை தலைமையிடமானு சொன்னா நாமக்கல்லையும் 6 தொகுதி இருக்கு. அப்ப நாமக்கல், சேலம் அங்க ஒரு 2 தொகுதி, இங்க ஒரு 2 தொகுதி எடுத்தா திருச்செங்கோடு மாவட்டம் பிரிக்கும். ஸோ இப்படி வந்து ஏன்னா சிறிய மாவட்டங்கள் இன்றைய தேவை. எப்படி சிறிய மாநிலங்கள் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தேவையோ அதே போல சிறிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவை. அதைத்தான் நாங்கள் வந்து கேட்டுட்டே இருக்கிறோம். கோரிக்கைகள் வச்சுட்டே தான் இருப்போம். ஏதோ ஒரு காலத்தில் அது நிறைவேறும்.
சார், ஜல்லிக்கட்டு தொடர்பா வந்து மேடையில பேசுனீங்க. நம்ம என்னதான் முன்னெச்சரிக்கையா பாதுகாப்பு மேற்கொண்டாலும் ஜல்லிக்கட்டுக்கு படுகாயங்கள், அதை போல வந்து மாடு முட்டி வந்து அந்த வீரர்கள் வந்து பலியாகிறது, எவ்வளவோ விஷயங்கள் பார்க்க நேரிடுது. பார்வையாளர் கூட சமீபத்துல 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு புதுக்கோட்டையில அது இறந்த செய்தியை நம்ம பார்த்தோம். இப்படி தொடர்ச்சியா இருக்கிற விஷயத்தை நம்ம என்கரேஜ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குதா?
இப்ப எல்லா கோயிலையும் திருவிழா நடக்குது. எல்லா கோயிலும் பல கோயில்கள்ல பூ மிதிக்கிறாங்க, குண்டத்துல பூ மிதிக்கிறாங்க. அதுல கூட 1-2 ஆக்சிடென்ட் ஆயிருது. இப்ப வந்து சாலைகள்ல வந்து எவ்வளவு விபத்துகள் தினசரி நடக்குது. அதுக்காக நம்ம சாலையில போகாம இருந்துட முடியுமா? சோ இப்படியெல்லாம் பாக்குறப்ப ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு வீர விளையாட்டு, நம்முடைய பாரம்பரியம். அதை வந்து விரும்பித்தான் இளைஞர்கள் போறாங்க. யாரும் ஃபோர்ஸ் பண்ணி நீ வந்து இதை ஜல்லிக்கட்டுல போய் இதை பண்ணாதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கா பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். அன்னைக்கு இதை பண்ணாதான் இதை செய்ய முடியும்னு சொல்றோமா? அது கிடையாது. வீரர்கள் விரும்பி காளையை அடக்குகிறார்கள். இதெல்லாம் ஒரு வீர விளையாட்டு. அதெல்லாம் நம்ம வந்து ஒன்று திரண்டு மெரினா கடற்கரையே நிரப்பி ஒன்றிய அரசிடமிருந்து சாதித்த சாதனைகள். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சாதனையா பார்த்து அது பண்ணுமே ஒழிய அதுல குறைய கண்டுபிடிக்க கூடாது.
இப்ப அதிமுக வந்து தவெகவோட கோரிக்கை நிறைவேறனாலதான் அவசர அவசரமா வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாங்க அப்படின்னு சொல்லி திரு ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவருக்கு தெரிஞ்சிருக்கும்,
அவங்க 90 சீட் கேட்டாங்க, துணை முதலமைச்சர் கேட்டாரு, அதனால அவங்க நிறைவேறல, அதனால இங்க அவசர அவசரமா வந்து பிஜேபியோட அலைன்ஸ் வச்சிருக்காங்க.
அது அவருக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், எங்களுக்கெல்லாம் தெரியல. நீங்கெல்லாம் ஊடகத்துல போடுறதான் நாங்க படிக்கிறோம், நீங்களெல்லாம் அப்படித்தானே போட்டீங்க. அவரும் அதே படிச்சுட்டு சொன்னாரான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா வந்து நடந்திருக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். அதை பத்தி சொல்றதுக்கு நமக்கு தெரிஞ்சாதானே சொல்லணும்.
சார், தனிப்பட்ட வளர்ச்சி ஒரு தனிநபருக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம மாநிலத்துல வந்து தேசிய கட்சி வளரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அது எந்த?
அது தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு. தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு. நான் உதாரணங்களோடு பேசினேன், உதாரணம் இல்லாம பேசல. காங்கிரஸ் கட்சியும் அப்படித்தான் செய்தார்கள், பிஜேபியும் அப்படித்தான் செய்கிறார்கள் என்று உதாரணங்களோடு நான் பேசியிருக்கிறேன். தமிழ்நாட்டிலும் நடந்த மாற்றம் அதன் அடிப்படையிலே இருக்கலாம். புரிச்சலாமா?
நன்றி. சிறப்பா சென்னையில்
நிறைவேற்ற வேண்டும். அதற்கு ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று அவை நிறைவேறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது என்று சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் காய்ச்சல் என்பது இப்போதே அடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. அந்த நிலைமைகள் அத்தனையும் நீங்கள் அறிவீர்கள். இப்படி ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய மாநிலத்திலே தேசிய கட்சியாக இருந்தால் நம்முடைய தமிழகத்திலே, அதே போல மாநில கட்சிகளும் தேர்தலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற எங்களுடைய கூட்டணியும் நாங்கள் எல்லாம் எப்போதும் பணி செய்வது போல தேர்தல் பணிகளை அவரவர் பகுதிகளிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். 2026 எங்களுடைய கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லாமல் அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்ல, கடந்த காலங்கள்ல
ஒவ்வொருத்தரும்
வந்து அதிமுக பாஜக வந்து கொங்கு மண்டலத்தை வந்து அதிக எண்ணிக்கையில வின் பண்ணிருக்குது. 2026லயும் அதிக அளவுல வெற்றி பெறணும்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து?
2021 இருந்த சூழ்நிலைகள் வேறு. அதற்கு பிறகு நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அத்துணை தொகுதிகளையும் நாங்கள் வென்றெடுத்திருக்கிறோம். 2021 பிரியாத அதிமுக இருந்தது. அதிமுகவிலே எல்லோரும் ஒன்றாக இருந்து பணியாற்றினார்கள். இன்றைக்கு அவர்களுக்குள்ளே பல்வேறு உட்கட்சி பிரச்சனை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.